பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதம் கலப்பு எண்கள் பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் வினா எண் அஞ்சு. இசட் பவர் மூணு ப்ளஸ் இருபத்தேழு சீக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்க. இசட் பவர் மூணு ப்ளஸ் இருபத்தேழு சீக்குவல் டு ஜீரோ. இதுலேருந்து இசட் பவர் மூணு சீக்குவல் டு இருபத்தேழு அந்த பக்கம் போனால் மைனஸ் இருபத்தேழு. இந்த இருபத்தேழு என்ன செய்யலாம்? மைனஸ் ஒன்று இன்ட்டு இருபத்தேழுன்னு பிரிக்கலாம். Z cube equal to minus ஒன்று இன்ட்டு இருபத்தேழு. இருபத்தேழுங்கிறத மூணோட அடுக்கில் மூணுன்னு எழுதலாம். மூணு கியூப் இருபத்தேழு தானே, அதனால் இப்படி எழுதிக்கிறோம். அடுத்ததாக இசட் ஈக்குவல் டு இந்த மூணு அந்த பக்கம் வந்தால் மூணுங்கிறது ஆர்ஹெச்எஸ் வரும்போது தலைகீழ வரும், ஒன்று பை மூணுன்னு வரும். அதாவது மைனஸ் ஒன்றுக்கு அடுக்கில் ஒன்று பை மூணு. அதே போல் மூணு பவர் மூணுன்னு இருக்கு இல்லையா, இதோட அடுக்கில் ஒரு ஒன்று பை மூணுன்னு வரும். மொத்தத்தில் இசட் ஈக்குவல் டு இந்த மூணு இந்த மூணு கேன்சல் ஆகி வெறும் மூணு மட்டும் இருக்கும். மைனஸ் ஒன்னோட அடுக்கில் ஒன்று பை மூணுன்னு வரும். இசட் ஈக்குவல் டு மூணு இன்ட்டு மைனஸ் ஒன்று அடுக்கு ஒன்று பை மூணு. இசட் ஈக்குவல் டு மூணு மைனஸ் ஒன்று அப்படிங்கிறத நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா cos pi plus i sine pi. இதோட மதிப்பு வந்து மைனஸ் ஒன்று. அதனால் மைனஸ் ஒன்றுக்கு பதிலாக cos pi plus i sine பைன்னு எழுதி அடுக்கில் அந்த ஒன்று பை மூணை போட்டுக்கிறோம். அடுத்ததாக மூணு காஸ் பை, பையோட என்ன செய்யறோம், ஒரு ரெண்டு கே பை சேர்க்குறோம். வழக்கப்படி நம்ம சேர்க்கறது தான். காஸ் ரெண்டு k pi plus pi plus i sine ரெண்டு கே பை ப்ளஸ் பை. அடுக்கில் இந்த ஒன்று பை மூணுங்கிறது அப்படியே வந்துடுது. ஈக்குவல் டு மூணு. இப்போ இந்த ஒன்று பை மூணு அப்படிங்கிறத உள்ளார இறக்குறோம். ஒன்று பை மூணுங்கிறத உள்ளார கொண்டு வரும்போது வகுத்தல் மூணுன்னு வரும். இந்த மூணுங்கிறது கீழே வரும். காஸ் ரெண்டு k pi plus pi by மூணு ப்ளஸ் ஐ சைன் ரெண்டு k pi plus pi by மூணு.
இங்கே கேங்கிறது என்னன்னா ஜீரோவிலேருந்து ஆரம்பித்து ஒன்று ரெண்டு இந்த மூணுக்கு முதல் நம்பர் வரைக்கும் வரணும். இதுதான் தேவையான ஆன்சர். அவ்வளோ. கலப்பு எண்கள் வினாயன் ஆறு பயிற்சி ரெண்டு புள்ளி எட்டில் இசட் மைனஸ் ஒன்று அடுக்கு மூணு ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ. இதனுடைய மூலங்கள் மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ரெண்டு ஒமேகா, ஒன்று மைனஸ் ரெண்டு ஒமேகா ஸ்கொயர் அப்படின்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. முதல்ல இசட் மைனஸ் ஒன்று கியூப் ப்ளஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோங்கிறத எடுத்துப்போம். இதில் இசட் மைனஸ் ஒன்று ஹோல் கியூப் ஈக்குவல் டு எட்டு அந்த பக்கம் போனால் மைனஸ் எட்டு. இதுலேருந்து ஒரு மைனஸை வெளியில் எடுத்துட்டோம்னா மைனஸில் இருக்கிற ஒன்று ப்ளஸ் ஆகிடும், ப்ளஸில் இருக்கிற இசட் மைனஸ் இசட்டுன்னு ஆகிடும். அடுக்கு ஒத்தப்படையில் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஈக்குவல் டு மைனஸ் எட்டு. மைனஸும் மைனஸும் கேன்சல் ஆகிடுது. ஒன்று மைனஸ் இசட் அடுக்கு மூணு ஈக்குவல் டு எட்டு. இந்த எட்டுங்கிறது நம்ம எப்படி எழுதலாம்னா ரெண்டோட அடுக்கில் மூணு அப்படின்னு எழுதலாம். அதாவது ஒன்று இன்ட்டு ரெண்டோட அடுக்கில் மூணு. ஒன்று மைனஸ் இசட் அடுக்கு மூணு ஈக்குவல் டு ஒன்று இன்ட்டு ரெண்டோட அடுக்கில் மூணு. இங்கே இருக்கிற மூணு அந்த பக்கம் போனால் என்ன ஆகும்னா தலைகீழ வரும் இல்லையா? அப்போ ஒன்னோட அடுக்கில் ஒன்று பை மூணு, அதே போல் ரெண்டோட அடுக்கில் மூணு இருக்குல்ல, அதுக்கு ஒரு ஒன்று பை மூணு. ஒன்னோட அடுக்கில் ஒன்று பை மூணு. இந்த மூணு மூணும் கேன்சல் ஆகிடும், வெறும் ரெண்டு மட்டும்தான் இருக்கும். ஒன்று மைனஸ் இசட் ஈக்குவல் டு இந்த ரெண்டு. ஒன்னோட முப்படி மூலம் என்னென்னு வச்சுருப்போம், ஒன்று ஒமேகா ஒமேகா ஸ்கொயர்னு தான் நம்ம எடுத்திருப்போம். ஒன்னோட முப்படி மூலம் ஒன்று ஒமேகா ஒமேகா ஸ்கொயர். வெளியில் அந்த ரெண்டு அப்படியே இருக்கட்டும். அதாவது ஒன்று மைனஸ் இசட் ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஒமேகா ரெண்டு ஒமேகா, ரெண்டு இன்ட்டு ஒமேகா ஸ்கொயர் ரெண்டு ஒமேகா ஸ்கொயர். ஒன்று மைனஸ் இசட் ஈக்குவல் டு ரெண்டு, ஒன்று. இந்த ரெண்டு இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ரெண்டு ஆகும், மைனஸ் இசட் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் இசட்னு ஆகிடும். அப்போ இசட் ஈக்குவல் டு என்ன வரும்? இசட் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டில் ஒன்று போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று. இது ஒரு ரிசல்ட். அடுத்தது அதே போல் ஒன்று மைனஸ் இசட் ஈக்குவல் டு அடுத்தது என்ன இருக்குது, ரெண்டு ஒமேகா. ரெண்டு ஒமேகா இந்த பக்கம் வந்தால் மைனஸ் ரெண்டு ஒமேகா, இந்த இசட் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் இசட். இசட்டோட மதிப்பு ஒன்று மைனஸ் ரெண்டு ஒமேகா ஈக்குவல் டு இசட். இது ஒரு மதிப்பு. அடுத்தது கடைசியாக ஒன்று மைனஸ் இசட் ஈக்குவல் டு ரெண்டு ஒமேகா ஸ்கொயர்.
ஒன்று ரெண்டு ஒமேகா ஸ்கொயர் இந்த பக்கம் வந்ததுன்னா மைனஸ் ரெண்டு ஒமேகா ஸ்கொயர் மைனஸ் இசட் அந்த பக்கம் போனால் ப்ளஸ் இசட். அப்போ இசட்டுக்கு இது ஒரு மதிப்பு. ஆக மொத்தத்தில் நமக்கு என்ன கிடைச்சிருச்சு? கணக்கில் நிறுவ சொல்லியிருக்காங்களே, ஒன் மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ரெண்டு ஒமேகா, ஒன்று மைனஸ் ரெண்டு ஒமேகா ஸ்கொயர், இந்த மூணு ஆன்சரும் வந்துடுச்சு, நிறுவப்பட்டது. அவ்வளோதான்.